அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம குக் புக்கில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மட்டன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: அஞ்சு வெங்காயம், நாலு தக்காளி, அஞ்சு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி, முக்கால் கிலோ மட்டன், அஞ்சு டு ஆறு பச்சை மிளகாய், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டு நாலு பட்டை, ஆறு டு ஏழு கிராம்பு, அஞ்சு டு ஆறு ஏலக்காய், பிரிஞ்சி இலை நாலு, இஞ்சி பூண்டு விழுது சிறிதளவு, சிறிது கொத்தமல்லி, சிறிது புதினா, தயிர் ஒரு டம்ளர், நூறு கிராம் நெய், அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் தாளிப்பிற்கு யூஸ் பண்ண போகிறோம். மீதியை எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிறோம். நம்ம மட்டனை சேர்த்து அதனோட ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்து சிறிதளவு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு சேர்த்து வே ஆறு டு எட்டு விசில் வேக விடுங்க. விசில் நின்னதும் பத்து கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணி மட்டனை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைங்க. மட்டன் ஸ்டாக் அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் சிறிதளவு எண்ணெய், சிறிதளவு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ அதையும் சேருங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுல அஞ்சு வெங்காயம், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆறு பச்சை மிளகாய், கொத்தமல்லி சிறிதளவு, புதினா சிறிதளவு, அப்புறம் ஒரு டம்ளர் தயிர் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் வேக வைத்துள்ள கறியை இந்த மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அந்த மசாலாவோட சாறு எல்லாம் இந்த மட்டனில் நல்லா இறங்கணும். அது வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம ஜீரக சம்பாவை கழுவி ஊற வச்சுருக்கோம் ஒரு இருபது நிமிஷம். அதை வடிகட்டி அரிசியை நம்ம இந்த மசாலா ப்ளஸ் கறியில் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஜீரக சம்பானா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஒன்றேகால் டம்ளர் வீதம் ஆறேகால் டம்ளர் தண்ணி நான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் பொடி செய்துள்ள மசாலா அதில் சேர்த்துட்டு மீதி உள்ள நெய்யவும் நான் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். மீதி உள்ள கொத்தமல்லி தலைகளை வெட்டி அது மேலே போட்டு கடாயோட மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுறேன். அதுக்கப்புறம் மூடியை திறந்து ஒரு லெமனை புழிஞ்சு விடுறேன். தண்ணியெல்லாம் எஞ்சின உடனே ஒரு வாழை இலையை அதில் போட்டு மூடுறேன். மூடிட்டு கடாயோட மூடியை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம்லேயே கிடக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு பிரியாணி ரெடி ஆயிருக்கும். பிரியாணிக்கு நம்ம ஒரு சூப்பராக ஒரு ரைத்தா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் தயிர் எடுத்து நான் வடிகட்டியில் அதை வடிகட்டிக்கிறேன். எதுக்காக நான் வடிகட்டுறேன் அப்படின்னா, வெங்காயம் தயிரோடு சேர்க்கும்போது சீக்கிரமாக தண்ணி விடும். ஸோ ரைத்தா நமக்கு நீர்த்து போயிடும். அது தடுக்கிறதுக்காக நான் ஆல்ரெடி தயிரை வடிகட்டிடுறேன். மூணு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதை தயிரோட மிக்ஸ் பண்ணி சிறிதளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ரெண்டு மிளகாய், சிறிதளவு கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு ரைத்தா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ பிரியாணிக்கு இந்த ரைத்தா வச்சு நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக இருக்குது. ஜீரக சம்பா பிரியாணி வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இது வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைகளுக்கும் பெரியவங்களுமே சாப்பிடலாம். நீங்கள் ஜீரக சம்பா வாங்கி இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரைத்தாவில் நம்ம வந்து ஜீரக பொடி ஆட் பண்ணுறோம். ஸோ அது உங்களுக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரைத்தாவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.